DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பகரமான பொழுதிலே எங்களுடைய மனித வாழ்க்கை காலத்தில் இப்போ உலக சுகாதார நிறுவனம் உலகம் முழுக்க ஆய்வுகளிலிருந்து பார்த்தால் நூறு பிள்ளைகளில் இருபத்தஞ்சு டேஷ் முப்பத்தஞ்சுக்கு இடையில விசேட தேவை உள்ள பிள்ளைகள் பிறக்கிறார்கள். Special need. ஏன் இவ்வாறு பிறக்கிறார்கள்? பாருங்க, கண் குறைபாடு, காது குறைபாடு, இன்னும் பார்வை குறைபாடு, உடல் குறைபாடுகள், கற்றல்ல பின்னடைவு, கற்றல்ல மீத்திறன், ஆக டூ மச் ஓட்டிசம், இவ்வாறான பிள்ளைகள் நிறைய பிறக்கிறார்கள். அப்போ இதற்கு காரணங்கள் என்னென்னா, இந்த அப்பா அம்மா அவர்களுடைய வயது கூட வயது. அப்போ பெண்கள் முப்பத்தஞ்சு வயதுக்கு பிறகு குழந்தை பிறந்தால் அவ்வளவு வீக்கான பிள்ளையாக இருக்கும் என்று சொல்கிறார்கள் மருத்துவ ரீதியாக. அப்போ வளமான ஆண்கள் பெண்கள், வளமான பிள்ளைகளுக்கு அந்த இளம் காலத்திலேயே பெறுதல் வேண்டும். அதோடு அவர்கள் வீக், சுவையினம், நல்ல அவ நோய்கள் பல. ஆகவே இந்த கருவளம் குன்றி காணப்படுகிறது. அப்போ இதன் விளைவு தான் இது. அப்போ இலங்கையிலும் இன்று பார்த்தீங்கன்னா பாடசாலை முறையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விசேட தேவைகள் அது இன்று இன்க்ளூசிங் எஜுகேஷன் என்று சொல்லுவாங்க, உட்படுத்தல் கல்வி. அப்போ எல்லா பிள்ளைகளும், அப்போ விசேட தேவை பாடசாலைகள் இருக்குது, ஆர்கண்டு இருக்குது, சிவபூமி என்று இருக்குது, அப்போ ரத்னாலயம் இருக்குது இருக்குது. அது விசேட தேவை பாடசாலைகள், விசேட தேவை உள்ள பிள்ளைகள் தான் படிக்கிறது. ஆனால் இன்று சாதாரண பாடசாலைகளிலும் இந்த பிள்ளையை சாதாரண பிள்ளைகளோடு சேர்த்து அவருக்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு ஆசிரியர் இருப்பார், வகுப்பு நடக்கும். அப்போ அது தொடர்பாக ஒரு மிக முக்கியமான வெளியீடு, மிக முக்கியமான டீச்சர்ஸ் கைடு கல்வி அமைச்சு வெளியிட்டிருக்கிறது. இதை நான் இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். இதை ஆசிரியர்கள் மட்டுமில்லை, ஆசிரியர் பார்க்குற அதிபர் பார்க்க, கல்வித்துறை சார்ந்தவர் மட்டுமில்லை, பொதுமக்களும் பார்க்க வேண்டும், மருத்துவத்துறையில் உள்ளவர்களும் பார்க்க வேண்டும், இத்துறை சார்ந்த ஆர்வலர்கள் பார்க்க வேண்டும், ஆலோசனை வழிகாட்டுகின்ற அறிஞர்கள் பார்க்க வேண்டும். அப்போ இது கல்வி அமைச்சருடைய வெளியீடாக உட்படுத்தல் கல்வியை நோக்கி ஆசிரியர் வழிகாட்டி இரண்டு வந்திருக்கு, ஒன்று இரண்டு. அப்போ இதில் நீங்கள் பார்த்தீர்களானால் மிக முக்கியமாக ஆரம்ப கல்வித்துறையில் என்னென்ன நுட்பங்கள் அவங்களுக்கு விளையாடி கற்கின்ற முறை, அவர்கள் விரும்பி கற்கின்ற முறை, சில செயற்பாடுகள், தகவல் தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி ஏனைய விடயங்களையும் படுத்தி செய்தல். அதே போல் இடைநிலை கல்வி மாணவர்கள் அதில் பாருங்க, அப்போ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வீதத்தினருக்கு வந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நாங்கள் சரியாக வழிகாட்ட வேண்டி இருக்கிறது. ஆக விசேட தேவை ஆசிரியர் என்று பயிற்சி நாங்கள் காலேஜ் எஜுகேஷனில் கொடுக்குறோம். அதை விட இப்போ எல்லா ஆசிரியர்களுமே உட்படுத்தல் கல்வியை படிக்க வேண்டும், இன்க்ளூஷன் எஜுகேஷன். இப்போ இப்போ இன்றைக்கு யுனெஸ்கோ நிறுவனத்தினுடைய தலைவர் இலங்கை எழுபத்தஞ்சு வருடம் யுனெஸ்கோ நிறுவனத்தில் சேர்த்து கல்விக்கு பொறுப்பான உலக அமைப்பு தலைவர் இலங்கையில் வந்து நிற்கிறார். இதுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் இந்த விசேடத்தை உள்ள பிள்ளைகள். அப்போ பாருங்க, கற்றல குறைபாடு உள்ள பிள்ளையும் அப்படியா இருக்கு, கற்றல மிக கெட்டிக்கார பிள்ளையும் அப்படியா இருக்கு. ஆகவே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மிகச் சரியாக கணித்து அவர்களுடைய தேவைகளை சரியாக நிறைவேற்றி, அப்போ தேவைகள் நிறைவேற்றாட்டி பிரச்சனை உள்ள பிள்ளையாயிரும் இன்னும். ஆக அந்த தேவைகளுக்கு வடிகால்களை அமைத்து கொடுக்க வேண்டும். அப்போ பாருங்க, அவ விளையாட வர்றது, இந்த டெக்னாலஜி உபகரணங்களை பயன்படுத்த வர்றது, ஆக்டிவிட்டி செய்ய வர்றது, கிரவுண்டுக்கு ஆக்டிவிட்டி செய்ய வர்றது, பெரும் தசைநார் பயிற்சி அந்த பயிற்சி கொடுக்கறது, சின்ன குறுந்தசைநார் பயிற்சி, கை பயிற்சி, சித்திரங்கீறுதல், இவ்வாறான மிகச்சிறந்த டெக்னிக்ஸ் கொண்ட இந்த நூலை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.